அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ganesan Media. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சொல்ல வரேன்னா, இந்த உலகத்தில் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எல்லாமே தானம் செய்யப்படுகிறது. கண் தானம், ரத்த தானம், கிட்னி, இந்த மாதிரி பல வகையான தானங்கள் வழங்கப்படுகிறது. அன்னதானம், ஏன் காசை கூட சில பேர் தானம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரே ஒரு தானம் மட்டும் சில பேர் பண்ண மாட்றாங்க. அது ஏன் தெரியுமா?
இது என்ன ஸ்டைலு?
இது வந்து பாக்கியராஜ் ஸ்டார் ஸ்டைலு.
ஓ, சூப்பர். ஆ, சரி.
அவர் பிரபலமான, அவரை நான் ஃபாலோ பண்ணால் இந்த ஸ்டைலை வச்சு நானும் ஃபாலோ பண்ண போகிறேன்.
ஆ. சரி.
நான் இப்போ எந்த தானத்தை பற்றி பேச வரேன்னா,
என்ன தானம்னு சொல்லுப்பா. இப்போ கிட்னி தானம் சொல்லிட்ட, கண் தானம் சொல்லிட்ட.
இந்த தானம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
ம். ஆ.
ஆனால் இந்த தானத்தை செய்ய மாட்றாங்க.
அதாவது உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லா தானமும் பண்றாங்க. இந்த ஒரு தானத்தை யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்ற.
ஆமாம் ஆமாம்.
அது என்ன தானம்னு சொல்லியா?
அது என்ன தானம்னா, ஆமாம், இந்த தானம் எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
சில பேர் தானே பண்ண மாட்டாங்க. ஆ, இருக்கு.
ஆனால் சில பேர் பண்ண மாட்றாங்க.
ஆ.
அது என்ன தானம்னா சமாதானம்.
ஆ. ஆ, சமாதானம்.
ஆமாம்,
சூப்பரா இருக்குடா. சமாதானம் இருந்தாதான் எந்த பிரச்சனையும் வராதே. எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம்.
இந்த சமாதானத்தை எல்லாரும் கடைபிடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
ஆ. ம். நிம்மதியா இருக்கலாம்.
வீடும் முன்னேறும், நாடும் முன்னேறும், நல்ல சமுதாயம் உருவாகட்டும்.
ஆ. ம்.
இந்த சமாதானத்தை அனைவரும் கடைபிடித்தால் எந்த பிரச்சனையும் வராது. சமாதானத்தை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதே ஒரு பாய். இதே மாதிரி ஃபாஸ்ட் வீடியோ வரேன். பாய்.